ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. Maars Media நேயர்கள் எல்லாருக்கும் ஜோதிட குருஜியின் இனிய வணக்கங்கள், வாழ்த்துக்கள், ஆசீர்வாதங்கள். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் உங்கள் எல்லாருக்குமே நன்றிகள். சப்ஸ்கிரைப் பண்ண அனைத்து நெஞ்சங்களுக்கும், சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற காணொளிகள் உங்களுக்கு உடனே வரும். அடுத்தபடியாக ஜாதகம் நிறைய பேர் பார்க்கணுன்னு வரீங்க. அந்த நம்பர் கொடுத்துருக்காங்க, அந்த நம்பரில் வாட்ஸ்அப்பில் வாங்க. அதுக்கப்புறம் நம்ம ஜாதகம் பார்த்துக்கலாம். இப்போ இந்த காணொலியில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, சுக்கிர பகவானின் அற்புதமான ஒரு பெயர்ச்சி. சுக்கிர பகவான் அப்படிங்கும்போதே நமக்கு சந்தோஷம் அதிகமாக இருக்கும். ஏன்னா சந்தோஷக்காரகனே அந்த சுக்கிர பகவான் தான். சுக்கிரம் அப்படின்னாலே, சுக்கிலம் அப்படின்னாலே வெள்ளை, எல்லாமே சந்தோஷம். அந்த சந்தோஷக்காரகன் இதுவரைக்கும் மீன ராசியில் உச்சமடைஞ்சு சூப்பராக இருக்கார். முன்னாடி ராகுவோட சேர்ந்திருந்தார், அப்புறம் ராகு பெயர்ச்சி ஆகிட்டார். இப்போ சனி பெயர்ச்சி திருக்கணித பஞ்சாங்கப்படி அங்கே வந்து இப்போ சனீஸ்வர பகவானோட சேர்ந்திருந்தார். இப்போ வந்து இந்த மீன ராசியை விட்டு விலகி மேஷ ராசியில் வந்து சஞ்சாரம் பண்ண போகிறார். இந்த களத்திரக்காரகன் சுக்கிர பகவான் 31/5/2025 முதல் 29/6/2025 வரைக்கும் கிட்டத்தட்ட 30 நாட்கள் மேஷ ராசியில் செவ்வாயோட வீட்டில் பயணம் பண்ண போகிறார். இந்த சுக்கிர பகவான் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரிஷப ராசிக்கும் துலாம் ராசிக்கும் அதிபதி. பரணி, பூரம், பூராடம் இந்த 3 நட்சத்திரத்துக்கு அதிபதி இந்த சுக்கிர பகவான். அந்த வகையில் இந்த சுக்கிர பகவான் 31/5/2025 முதல் 13/6/2025 வரைக்கும் கேதுவின் அஸ்வினி நட்சத்திரத்தில் பிரயாணம் பண்றார். 14/6/2025 முதல் 25/6/2025 வரைக்கும் அவரோட சொந்த நட்சத்திரம், அவரோட நட்சத்திரங்கிறது அந்த நட்சத்திரத்தில் பரணி நட்சத்திரத்தில் பிரயாணம் பண்றார். 26/6/2025 முதல் 29/6/2025 வரைக்கும் சூரிய பகவானின் கிருத்திகை நட்சத்திர காலில் சஞ்சாரம் பண்றார். இந்த 30 நாட்கள் மேஷ ராசியில் அற்புதமாக சஞ்சாரம் பண்ணி ஒவ்வொரு ராசிக்கும் என்னென்ன பலாபலன்களை கொடுக்க போறார் அப்படிங்கிறத பற்றி நம்ம இப்போ தெளிவாக பார்ப்போம். இப்போ இந்த பதிவுக்கு போகலாமா? எனதருமை விருச்சிக ராசி அன்பர்களே, இந்த அருமையான பதிவில் நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, சுக்கிர பகவானின் அற்புதமான ஒரு பயிற்சி. இந்த சுக்கிர பகவான் உங்களுக்கு யார் பார்த்தீங்கன்னா, களத்திராதிபதி, விரையாதிபதி. உங்களுக்கு எப்பவுமே களத்திரத்தின் மூலமாக தாங்க செலவே. களத்திரம்னா இங்கே வாழ்க்கை துணை, நண்பர்கள், கூட்டாளிகள், இவங்க மூலமாக தான் உங்களுக்கு செலவுகளே. ஏதாவது ஜாலியாக போயிட்டு வரலாம், போயிட்டு வரலாம், அது செலவு இந்த செலவுன்னு போயிட்டு இருப்பீங்க. அந்த வகையில் 7, 12 கூடிய அதிபதி சுக்கிர பகவான் பஞ்சமஸ்தானமாகி 5ஆம் இடத்துல உச்சமடைந்து சில நன்மைகளை கொடுத்தார், சில குழப்பத்தை கொடுத்தார், குலதெய்வ பிரார்த்தனை நிகழ்த்தி கொடுத்தார். சில நன்மைகள்லாம் ஓரளவுக்கு பரவாயில்லைங்க. குழந்தைகள் ரொம்ப சந்தோஷமாக இருந்தாங்க அவங்க அந்த நேரத்துலலாம். அது பார்த்தாலே உங்களுக்கு சந்தோஷமாக இருந்தது. அந்த வகையில் பஞ்சமஸ்தானத்தை விட்டு விலகி பகைருண ரோகஸ்தானம் என்று அழைக்கப்படக்கூடிய 6ஆம் இடத்துக்கு வரப்போறார். 6ஆம் இடம் அப்படிங்கும்போது இந்த 3 விஷயத்துல கவனமாக இருக்கணும். என்ன கவனம்? பகைமை வரலாம். எப்படி பகைமை வரும்? எப்படிங்க பகைமை வரும்? ஒன்றும் இல்லை, ரோட்டில் போய்கிட்டே இருக்கீங்க, பகைமை வரணுமா? சிம்பிளான மேட்ரு. அவனை ரெண்டு முன்னாடி போகிறான் பார்த்தீங்களா, அவனை ரெண்டு அடி போட்டு டேய் நான் ஏன்னு சொல்லுங்கள், முடிஞ்சு போச்சு. பகைமை ஆட்டோமேட்டிக்காக வந்துடுமா? வராதா? ஆட்டோமேட்டிக்காக வரும். கரெக்டாக? இதுதான். அப்போ அது எந்த நாள பகைமை வருது? நாக்கு. பேசும் வார்த்தைகள் இனிமையாக இருந்தால் பகைமை வராது. ஸோ அந்த பகைமை வரக்கூடாதுங்கிற ஒரு வேகத்தில் நம்ம வேலை செய்யணும். அடுத்து ருணம். ருணம்னா என்ன? கடன். கடன் அதிகமாகும். சரி, இதை தூக்கி அதில் போட்டு அதை தூக்கி இதில் போட்டு என்னத்தையோ பண்ணுவோம் நினைக்கக்கூடாது. நமக்கு என்ன வருமானம், எந்த கடனை அடைக்க முடியும், அதைத்தான் யோசிக்கணும். அப்போ ருணம் விஷயத்தில் கவனமாக இருக்கணும், கடன்கள் விஷயத்தில். அடுத்தது ரோகம். ரோகம்னா என்ன? வியாதி. அப்போ உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்கணும். That's all, முடிஞ்சு போச்சுங்க. இந்த மூணு விஷயத்தில் கவனமாக இருங்க, முடிஞ்சு போச்சு. ஜீவனம் அப்படின்னாலே உத்தியோகம், தொழில் வியாபாரம், இதில் கவனமாக இருங்க. பேசுகிற வார்த்தைகளில் கவனமாக இருங்க, எடுக்கிற காரியங்களில் கவனமாக இருங்க, வெற்றி. 31/5/2025 முதல் 13/6/2025 கேதுவின் அஸ்வினி நட்சத்திர காலில் இந்த சுக்கிர பகவான் டிராவல் பண்ணுற நேரத்தில் நீங்கள் கவனமாக இருக்கணும். ஒவ்வொரு விஷயத்துலையும் மேற்கொண்ட எல்லா விஷயத்துலையும் நீங்கள் ரொம்ப கவனமாக இருக்கணும். ஒவ்வொரு விஷயத்துலையும் முக்கியமாக உங்கள் உடம்பை கவனிச்சுக்கோங்க. சரியா? உடம்பை கவனிச்சுக்கோங்க. சின்ன விஷயம் அப்படின்னாலும் அசால்ட்டாக இருந்துடும். ஆனால் நீங்கள் இருக்க மாட்டீங்க, ஆனால் அசால்ட்டாக இருந்துடாதீங்க. நல்ல டாக்டரை பார்த்து கரெக்டாக அதை மெயின்டைன் பண்ணிக்கோங்க உடம்பை. 14/6/2025 முதல் 25/6/2025 இருக்கலாம் சுக்கிர பகவானின் சொந்த நட்சத்திரமான பரணி நட்சத்திர காலில் வர இப்போ உத்தியோகத்தில் உங்களோட திறமை வெளிப்படும். ரொம்ப அற்புதமாக வேலை செய்வீங்க. அதே தொழில் வியாபாரம் அப்படியே நீங்கள் ஒரு ஸ்கெட்ச் போட்டு அப்படி கொடுப்பீங்க, அதுவே உங்களுக்கு கூட்டாளிகள் ரொம்ப மரியாதை கொடுப்பாங்க. ஆஹா, ரொம்ப அற்புதமாக இருக்குது. அதுமாரி அந்த தொழிலில் எப்படி விருத்தி பண்ணலாம், எந்த அளவுக்கு ஒரு முதலீடை போட்டு எந்த அளவுக்கு நம்ம பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு தாட்லாம் உங்களுக்கு இந்த நேரத்தில் கிடைக்கும். இந்த நேரத்தில் விலை உயர்ந்த பொருளை வாங்கக்கூடிய ஒரு வாய்ப்பும் கிடைக்கும். ஆனால் கவனமாக இருக்கணும், கடன் வாங்கி வாங்கக்கூடாது. சரியா? இப்போ நம்மகிட்ட 1 லட்சம் இருக்குது, ரைட். ஒரு டிவி வாங்கணும், ஒரு 50,000க்கு வாங்குகிறோம், பிளான் பண்ணுங்க, வாங்கிக்கோங்க. ஆனால் கடனை வாங்கி வாங்கணும்னு நினைக்காதீங்க. 26/6/2025 முதல் 29/6/2025 ஜீவனாதிபதி சூரிய பகவானின் நட்சத்திரமான கிருத்திகை நட்சத்திர காலில் இந்த சுக்கிர பகவான் டிராவல் பண்ணுற ஜீவனத்தை விருத்தி அடைய வைப்பார். உத்தியோகத்தில் ஒரு உயர்வு, தொழில் வியாபாரத்தில் ஒரு லாபம் கிடைக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பை இந்த சுக்கிர பகவான் ஏற்படுத்தி கொடுப்பார். எப்போ? நீங்கள் கடுமையாக உழைக்கணும். உழைச்சா கண்டிப்பாக நன்மை. எல்லா விஷயத்திலையும் குடும்பத்தில் இருந்த அந்த குழப்பங்கள்லாம் குறையும். ஏன்னா 12ஆம் இடத்தை குரு பகவான் பார்க்குறாரு, 2ஆம் இடத்தை குரு பகவான் பார்க்குறாரு, 4ஆம் இடத்தை பார்க்குறாரு. ஸோ ஒரு சொத்து வாங்கணும் அப்படின்னா பணம் வரும், 2ஆம் இடம். பணம் வரணும்னா செலவு, 12ஆம் இடம். ஸோ குரு பகவானோட பார்வை உங்களுக்கு பக்கவாக சூப்பராக இருக்குது. இந்த சுக்கிர பகவானும் உங்களுக்கு 6ஆம் இடத்துல வந்துட்டு ஒரு பரபரப்பை கொடுப்பார். ஆனால் யோசித்து செலவு பண்ணணும். சரியா? சந்தோஷத்தை நம்ம சந்தோஷமாக எடுத்துக்கிறோம்னாலும் கவனமாக இருக்கணும். ஏன்னா மாட்டிக்கக்கூடாது, மாட்டின்னு முழிக்கக்கூடாது. சரியா? சரி, பரிகாரமாக என்ன பண்ணினா ரொம்ப விசேஷம். எப்பயுமே உணவு நல்லபடியாக அமைஞ்சதுனாலே உடம்பு நல்லபடியாக இருக்கும். உடம்பு நல்லபடியாக இருந்தாலே நம்ம எடுக்கிற காரியங்கள் நல்லபடியாக இருக்கும். நம்மளோட காரியங்கள் நல்லபடியாக இருந்தாலே ஜீவனம் விருத்தி அடையும். ஜீவனம் விருத்தி அடைஞ்சாலே நமக்கு எல்லா விஷயத்திலும் சந்தோஷம் கிடைக்கும். ஸோ இதுக்கு ஆரிஜின் என்ன? உணவு. உணவு யார் கொடுப்பா? அன்னபூரணி. அன்னபூரணியை நினச்சிக்கோங்க. ஓம் ஸ்ரீ அன்னபூரணி தாயே போற்றி 108 தடவை சொல்லுங்க. பிரமாதம். உடம்பு நல்லா இருக்கும். உடம்பு நல்லா இருந்தாலே நான் சொன்ன மேற்கொண்ட எக்ஸ்ட்ரா எக்ஸ்ட்ரா இந்த இத்தியாதி இத்தியாதியெல்லாம் வந்து ஜீவனம் விருத்தி அடையும். ஆக இந்த சின்ன பரிகாரம் நீங்கள் பண்ணினாலே உங்களது களத்திராதிபதியும் விரையாதிபதியுமான சுக்கிர பகவான் உங்களது பகைருண ரோகஸ்தானம் என்று அழைக்கப்படக்கூடிய 6ஆம் இடத்தில் அமர்ந்து கொண்டு சில அற்புதமான பலன்களை கண்டிப்பாக கொடுப்பார் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு அருமையான பதிவில் நான் உங்களை மனமகிழ்ச்சியோடு சந்திக்கிறேன். வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.
இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.